நல்லா இருந்த சாப்பாடு நல்லா இருந்தது வந்து இப்படி கூறு எடுத்து வச்சிருக்கீங்களே, நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மட்டும் சோறு போடுறீங்களேன்னு கேட்டால் அதுக்கு தாங்க சொல்கிறோம் சர்வதேச மையம் கட்டிட்டா சரியா போயிடும் அப்படின்றாங்க. தர்மசாலையில் இடம் பத்தலையே, கொஞ்சம் பெருசாக வந்து கட்டலாமே, எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னா இந்த நூறு கோடி ரூபாயில சர்வதேச மையம் வந்துட்டு எல்லாம் சரியா போயிருங்க அப்படின்றாங்க. இப்படி எதற்கெடுத்தாலும் நூறு கோடி ரூபாய் அல்லது சர்வதேச மையம் கட்டினால்தான் இதெல்லாம் சரியாகும் என்ற நகைச்சுவையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்வதிபுரம் மக்கள் எண்பது காணி நிலம் தானமாக கொடுத்த அந்த பட்டியலை விவரத்தை இந்த தெய்வ நிலையம், வடலூர் தெய்வ நிலையம் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் வெளியிடப்படக்கூடிய புத்தகத்திலிருந்து அகற்றிட்டாங்க. ஆக புத்தகத்திலிருந்து எண்பது காணி நிலத்தை அதற்கான விவரங்களை துண்டித்து எடுத்து விடுவது, அதற்கு பிறகு இது வந்து தானம் கொடுக்கல, இது வந்து விலைக்கு தான் கொடுத்தாங்க என்று சொல்வது. எங்களை பார்த்து போலிகள், எங்களை பார்த்து நீதிமன்ற தீர்ப்பை எல்லாம் தவறாக வெளியே சொல்கிறார்கள், தவறாக திரிக்கிறார்கள் என்றெல்லாம் உளறி கொட்டி கொண்டிருக்கக்கூடிய மனநோயாளிகளே, முதல்ல நீங்க வந்து நீதிமன்றம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க, நீதிமன்றத்தினுடைய ஆர்டரை வந்து வாசிக்க கத்துக்குங்க, அல்லது வந்து பெரியவங்க யாராவது சொன்னாங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு சன்மார்க்கமும் தெரியல, சட்டமும் தெரியல, அதே போல வந்து அங்கே பெருவழித்தலத்தை பற்றின எந்த அறிவும் அடிப்படை அறிவும் இல்லை. பொய் பேசியே நீங்கள் எல்லா காரியத்தையும் சாதித்து விடலாம் என்று நினைத்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்டுறலாம், பெருமானார் விட்டு விடுவாரா?
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவழித்தலத்துக்குள் சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டுமானங்களும் கட்டாதீங்க, வேறு இடத்துல தாராளமாக கட்டுங்க, நூறு கோடி ரூபாய் அல்ல ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் கூட கட்டிக்கொள்ளுங்கள் என்றுதான் சன்மார்க்கம் அறிந்தவர்கள், திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அவருடைய பாடல்களை வாசித்து அறிந்தவர்கள், சன்மார்க்க கொள்கையை அறிந்தவர்கள், நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தலம் என்றால் என்ன, உத்தரஞான சித்திபுரம், உத்தரஞான சிதம்பரம் என்று வள்ளல் பெருமானாரால் போற்றக்கூடிய அந்த நூற்றி ஆறு ஏக்கர் எண்பது காணி உத்தரஞான சித்திபுரம் என்கிற டவுன்ஷிப், அது ஒரு நகரம். அது வள்ளல் பெருமானார் அமைத்த ஒரு ஆன்மீக நகரம் என்றே கூறலாம். அந்த ஆன்மீக நகரமே நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தலம் தான். மேலும் அதை பெருவழித்தலம் என்றே வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திரு அருட்பெருவெளி தலத்தெழும் சுடரே அப்படின்னு சொல்றாங்க. திருஅருட் பெருவழித்தலம், அதில் எழக்கூடிய சுடராக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வர்ணிக்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். ஆக இந்த நூற்றி ஆறு ஏக்கர் இந்த சித்திபுரம் தான் பெருவழித்தலம், ஒட்டுமொத்தமான பெருவழித்தலம். இதற்குள் இதற்கு அடையாளமாக அறிவு விளக்கம், இயற்கை உண்மை விளக்கம் மக்கள் அறிந்து கொள்வதற்காக அங்கே ஒரு ஞான சபையை நிறுவினேன் என்று வள்ளல் பெருமானாரே சொல்றாங்க. முன்னதாக ஜீவகாருண்யத்தின் மூலமாகத்தான் மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று நமக்கு கைக்கு கிடைக்கும் என்பது என்ற காரணத்தினால் அந்த அதற்காகத்தான் ஜீவகாருண்யத்திற்காகத்தான் தருமச்சாலையை தொடங்கி வச்சிருக்காங்க வள்ளல் பெருமானார். ஆக தருமச்சாலை தொடங்கப்பட்டு மீண்டும் ஞானசபை கட்டப்பட்ட ஒரு நான்காண்டு இடைவெளியில் வள்ளல் பெருமானார் வேறு எந்த கட்டுமானங்களையும் கட்டவில்லை, வேறு எந்த சாலைகளையும் இவர்கள் சொல்வதை போலவே கட்டல.
கட்டணம் நினச்சிருந்தா இவ்வளோ பெரிய ஞானசபையை கட்டினவங்க அவர் அவர் ஏழு க இவர்கள் கூறக்கூடிய கிளைச்சாலைகளை கட்டுவதற்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அது எங்குமே அவர் வந்து உறுதிப்படுத்தவில்லை, எந்த இடத்திலும் அவர் கையெழுத்திடவில்லை, அல்லது அவர் உத்தரவின் பேரில் வேறு யாரும் கையெழுத்து விடவில்லை. அது ஒரு அழைப்புதலில் பின்னாடி துண்டுச்சீட்டில் அழைப்பு அழைப்புதலில் பின்னாடி எழுதி வச்சிருக்காங்க, துண்டுச்சீட்டில் எழுதுவதை போல் எழுதி வைக்கப்பட்ட ஒன்று. அதற்கெல்லாம் வந்து ஆவணம் என்று ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் அறிவார்ந்தவர்கள். ஆக அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி தளம் என்பதுதான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்க, பார் திலகம்ன்றாங்க. இந்த உலகத்திற்கே நெற்றி பொட்டு சுழுமுனை அப்படின்னு சொல்றாங்க தங்களுடைய பாடல்ல. அந்த பெருவெளி தலத்துல உத்தரஞான சித்திபுரம் உத்தரஞான சிதம்பரம் தான் தமக்கு அருள் கொடுத்தது, பொருள் கொடுத்தது, எம்மை மேலேற்றியது, எல்லா விதமான சித்திகளையும் கொடுத்தது, செத்தாரை எழுப்பக்கூடிய உத்தரஞான சிதம்பரம்னே சொல்றார் வள்ளல் பெருமானார். ஆக அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஒரு ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலத்தை அதை ஒழுங்காக பராமரிக்காமல் இருந்து கொண்டிருந்தது இந்து சமய அறநிலையத்துறை. இதுதான் அடிப்படை. இதை யார் நம்ம சொல்ல பராமரிக்கலன்ட்டு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அதே போல பொதுவாகவே வாடகை வாயாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சுகிசிவம் போன்றவங்க தான் சொன்னாங்க, அங்கே வந்து பராமரிப்பு இல்லை, அங்கே மதுபாட்டில் இருக்கிறது, அங்கே ஆக்கிரமிப்பு இருக்கிறது. ஆக்கிரமிப்பு இருந்தால் யார் அதை அகற்றிருக்கணும்? வெளியில் போய் நின்று ஜோதி தரிசனம் செய்து கொண்டு கொண்டு வரக்கூடிய சாதாரண ஒரு தனி மனிதராக போய் அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற முடியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது, நாங்கள் தான் நிர்வாகம் பண்ண செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை அல்லவா அதை செய்திருக்க வேண்டும். அப்போ சுகிசிவம் யாரை வந்து திட்டுறாரு? ஆக இதைத்தான் நம்ம சொல்கிறோம், வாடகை வாயின்னு சொல்கிறோம். நம்ம ஏதோ வந்து அந்த நேரத்துக்கு ஏதாவது வந்து வாடகைக்கு பேசுவதை போல பேசிவிட்டு போய்விடுகிறார்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஆக அவர்களை போன்றவர்களை குற்றம் சாட்டுறாங்க. எல்லா கோவில்களுமே சரியாக பராமரிக்கப்படும் பொழுது இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில் உள்ள பெருவெளித்தலம், உத்தரஞான சிதம்பரம், தர்மசாலையும் ஞானசபையை மட்டும் ஏன் சரிவர பராமரிக்கப்படவில்லை, பாதுகாப்பு இல்லை, வேலி இல்லை, ஏன் அப்படிங்கிற கேள்வி வரும்போது அதுக்கு தாங்க நான் நூறு கோடி ரூபாய் செலவில் நாங்கள் ஒரு சர்வதேச மையம் கட்டுறோம் அப்படின்னு ஒரு டுமில் விட்டார்கள் இவர்கள். அதற்கு பிறகு ச நீங்கள் பாதுகாப்பு செய்யுங்க, சுற்றிலும் வந்து ஒரு இடுப்பு உயரத்திற்கு அல்லது ஆள் உயரத்திற்கு நீங்கள் க சுற்றுச்சுவர் கூட போடுங்க, அதெல்லாம் சரி. அதுக்கு முன்னாடி வந்து முதல்ல ஆக்கிரமிப்புகளாம் அகற்ற வேண்டும். பெருவெளித்தலம் பெருவெளித்தலமாக இருக்க வேண்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? வள்ளல் பெருமானார் முதன் முதலாக பெருவெளித்தலத்தை எப்படி வாங்கினாரோ அது போலவே அதே போல ஞானசபை கட்டியதற்கு பிறகு அதை எப்படி விட்டு வைத்தாரோ அது போலவே இருக்க வேண்டும் தான் பொருள். அது பெருவெளித்தலம் பெருவெளித்தலமாகத்தான் இருக்க வேண்டும் என்ன அர்த்தம்? நூற்றி ஆறு ஏக்கரும் இருக்கணும், எண்பது காணியும் இருக்கணும் பெருவெளித்தலத்துக்குள்ள, அதுதான் அடிப்படை. இது கூட புரியல அப்படின்னா புரியாதவர்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்ல முடியும்? பெரிய அறிவாளிகள் போல தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சன்மார்க்கம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை விட அதிக சன்மார்க்கம் அறிந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது வந்து ஒரு யூடியூப் சேனலை வைத்துக்கொண்டு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ வைத்துக்கொண்டு அவர்கள் ஷார்ட்ஸ் ரீல்ஸும் போட்டுக்கிட்டு இருக்கிறது பார்த்தா காமெடியாக இருக்குது. இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவனை போலின்றான். அதாவது வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி சித்தி வளாகத்துக்கு வர்றாரு அப்படின்னு ஒரு ஐநூறு பேர்த்த கூட்டிகிட்டு போய் நடு நடுராத்திரியில் நின்றுக்கிட்டு வந்து சாமி வந்துட்டார் சாமி வந்துட்டார்னு கத்துனவன், உளறியவன், பிதற்றியவன், இவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையானவன். நாங்கள் அப்படிலாம் வரமாட்டாங்கடா, அப்படி போ வந்து செல்வதெல்லாம் அவர் இங்கே உலவி கொண்டு தான் இருக்கிறார், அப்படிலாம் ஏமாறாதீங்க. எவனோ ஒரு பைத்தியக்கார பையன் மது போதையிலையோ இல்லை வேறு ஏதோ போதையில் வந்து அவன் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான், அவனை நம்பி போகாதீங்கன்னு சொன்னோம். போனாங்க இரவுல. அதுக்கு பிறகு அந்த கூட்டம் எங்கே போச்சுன்னே தெரியல, அப்படி எதுவும் நிகழவில்லை. ஆனாலும் மனசாட்சி இல்லாத அவங்க வந்து கொஞ்ச நாள் அமைதியாக இருந்து திரும்ப அதே பொய் பரப்புரையை செய்கிறார்கள். இவர்களெல்லாம் உண்மையான சன்மார்க்கிகளாம், அப்போ நாங்கள் எல்லாம் போலி சன்மார்க்கிகளாம். நம்ம எந்த இடத்துல நான் சன்மார்க்கர் என்று கூறியதே கிடையாது. பத்திரிகை ஊடகவியலாளர் என்று தான் போட்டிருக்கிறோம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய, அது மரணமில்லா பெருவாழ்வை ஆய்வு செய்யக்கூடியதாக சொல்லியிருக்கோம். தமிழியல் நடுவம் என்ற அமைப்பு வச்சிருக்கோம். பதினைந்து ஆண்டு பதினைந்து வயதிலிருந்து நாம் மெய்யியலை பற்றியும் இறையியலை பற்றியும் தமிழ் தமிழியலை பற்றியும் ஆய்வு மேற்கொண்டு வரோம். அதற்கு ஏதா ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. எந்த இடத்திலும் நாம் வந்து சான்றுகளோடு நாம் அதெல்லாம் சொல்ல முடியும். அதற்கான ஆவணங்களாக புத்தகங்கள் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கின்றன. ஆக இப்படி மெய்யியலையும் தமிழையும் வள்ளல் பெருமானார் போன்ற சன்மார்க்கத்தை பற்றியெல்லாம் மரணமில்லா பெருவாழ்வு நிலை பற்றியெல்லாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்கு நங்களை பார்த்து போலிகள் என்றும், அதே போல இது போல ஒரு கூட்டத்தை கூட்டிக் கொண்டு இதோ பார் பெருமான் வந்து விட்டார், அதோ பார் பெருமான் வந்து விட்டார், இதோ நடந்து வந்துட்டார், லெஃப்ட்ல திரும்பிட்டார், ரைட்ல திரும்பிட்டார், இண்டிகேட்டர் போட்டார் என்று ஊரை ஏமாற்றக்கூடிய இந்த பித்தலாட்டக்காரர்கள் உண்மை உண்மையான சன்மார்க்கர்களாம், சன்மார்க்கிகளாம். என்னங்கடா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன வேணாலும் பேசுவீங்களா அப்படின்ற கேள்வி கேட்க தோணுது இல்லைங்களா? காரணம் என்னன்னா, இந்த சன்மார்க்க சங்கத்தினர் என்று வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மௌனமாக இருக்கிறார்கள், அமைதி காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பெருவெளிக்குள்ள கட்டுறதுக்கு ஆதரவும் தெரிவிக்கவில்லை, அதே போல வெளிப்படையாக எதிர்ப்பும் தெரிவிக்காமல் மௌனமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த பள்ளி வாள்கள் எல்லாம் துள்ளுகின்றன. பள்ளி வாள் வாள் எவ்வளோ நாளைக்கு துள்ளும்? கட்டாயிருச்சுன்னா கொஞ்ச நேரம் துள் துடிக்கும், துள்ளும், அப்புறம் காணாமல் போயிடும். இப்படி தான் காலங்காலமாக நடந்துட்டு இருக்காது. அதுபோல் இந்த வழுக்கு வாள்கள் பள்ளி வாள்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் இவர்கள் கூறக்கூடிய மிக முக்கியமான பொய்கள் என்னவென்ன என்னென்ன இவர்கள் இந்த பெருவெளித்தளத்தை வைத்து செய்த பித்தலாட்டங்கள், இவர்கள்னா இந்த யூடியூப் சேனலில் நடத்தி கொடுக்கக்கூடிய அந்த பள்ளிவாள் போன்ற சிறுவன் இருக்காங்களா, அந்த சிறுவனைக்கு சிறுவனுக்கு பணம் கொடுத்து அவ்வாறெல்லாம் பேச வைக்கக்கூடிய அந்த ஒரு சிறு கொள்ளை கூட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த கொள்ளை கூட்டம் வந்து செய்த பொய்கள் என்ன, பித்தலாட்டங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை பார்வதிபுரம் மக்களிடம் இருந்து பெற்று அது நான்கு சாலைகள் சந்திக்கக்கூடிய முக்கியமான இடத்தில் இறையருளினுடைய அருட்கருணையினால் அவரே தேடிச் சென்று அந்த இடத்தை சுற்றி சுற்றி வந்திருக்கார். ஏன் சுவாமி வந்து இங்கே வந்து சுற்றி சுற்றி வர்றாருன்னு மக்கள் கேட்டபோது அப்போ தான் சொல்லியிருக்காங்க, இது இறையருள் வளர்த்த திருவலத்தால் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இது இறைவரால் அடையாளம் காட்டப்பட்ட இடம் இது வந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் அவர்களுக்கு நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் அவருக்கு தானமாக கொடுக்கப்பட்டு அது வந்து உத்தரஞான சித்திபுரம், உத்தரஞான சிதம்பரம் என்று பெயர் வைத்தார். அங்கேதான் அதற்கு அடையாளமாக இயற்கை விளக்கமாக ஞான சபையை கட்டினேன் கட்டினேன் என்று அவரே கூறு சொல்கிறார். இப்படிப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இடை இடைப்பட்ட காலங்களில் ஒரு முப்பத்தி மூன்று ஏக்கர் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ஆறரை ஏக்கர் நிலம் வந்து சிவாச்சாரியாரால், ஆடூர் சிவாச்சாரியாருடைய குடும்பத்தாராலும், மீதி இருபத்தி ஏழு ஏக்கர் வந்து தனியார்களாலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்று ஏற்கனவே வந்திருந்த போது உத்தேசமாக இது எத்தனை ஏக்கர் நமக்கு தெரியாதனால அதில் ஒரு எழுபத்தொன்று, இதில் ஒரு நாற்பத்தி ஒன்று என்பதை போலவே நம்ம எல்லாமே பேசிட்டு வந்தோம். நூற்றி ஆறு ஏக்கர்னா அப்படி தான் டேலி ஆகுதுன்னு. ஆனால் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற வழக்கு விசாரணையில் நீதியரசர்கள் தெளிவான ஒரு உத்தரவை, இன்டரிம் டைரக்ஷனே கொடுத்துருக்காங்க. இடைக்கால ஒரு வழிகாட்டுதல், இடைக்கால உத்தரவுன்னே சொல்லலாம். அதில் சொல்லியிருக்காங்க. அதில் தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க, திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு அந்த கிராம மக்கள் அங்கிருந்த பல்வேறு சர்வே இடங்கள் நம் எண்களை எல்லாம் கொண்ட எண்பது காணி நிலத்தை தானமாக கொடுத்திருக்கிறார்கள். அதனுடைய அளவு நூற்றி ஆறு ஏக்கர். அதில் தற்பொழுது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கையில் வந்து எழுபத்தி ஒன்று புள்ளி இரண்டு நான்கு ஏக்கர் தான் இருக்கிறது. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அந்த ஆவணங்களின்படியே சாலைக்கு தெற்கே, சாலைனா நெய்வேலி ரோடு இருக்கு இல்லையா, நெய்வேலி ரோடுக்கு தெ தென்பகுதியில் எழுபத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் இருக்க வேண்டும் அந்த சர்வே நம்பரில். அது தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஒன்று புள்ளி இரண்டு நான்கு இருக்கிறது என்றால் மீதம் எங்கே என்கிற கேள்வியை கேட்டு அது வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர்களால் என்ன சொல்லப்பட்டதுன்னா, அது ஒரு சிவாச்சாரியார் வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு, அது தொடர்பாக வழக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னாங்க. அது எத்தனை ஏக்கர் கேட்டாங்க, ஆறரை ஏக்கர்னு சொன்னால் அப்போ என்ன சொன்னால் இந்த ரெக்கன்சைல் பண்ணுங்கன்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நீங்கள் ஆவணங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் ரெக்கன்சிலியேஷன், அதாவது இது அந்த டேலி பண்ணுறது, எழுபத்தி ஒன்பது ஏக்கரை நீங்கள் வந்து டேலி செய்ய வேண்டும். அப்போ ஆறரை ஏக்கர் ப்ளஸ் எழுபத்தி ஒன்று புள்ளி இரண்டுனா மீதி எங்கே இடம் எங்கே போச்சு, அதில் ரெக்கன்சைல் பண்ணுங்க அப்படின்னு உத்தரவில் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐ இது வரைக்கும் யாரிடம் இருக்கிறது என்று தெரியாமல் அடையாளம் காணப்படாமல் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு ஏக்கரையும், இருபத்தாறு அல்லது இருபத்தி ஏழு ஏக்கர் இதையும் நீங்கள் வந்து கண்டுபிடிக்க வேண்டும். இதற்குத்தான் நீங்கள் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள், அதே போல் நில அளவையாளர்கள் கொண்ட ஒரு குழுவை அமைத்து ஒரு மாத காலத்திற்குள், அது அதிகமாக அதிகபட்ச ஒரு மாத காலம், ஆனால் அதற்குள் எவ்வளவு விரைவாக அந்த இருபத்தி ஏழு ஏக்கர் ஏக்கர் நிலம் யார் யாரிடம் இருக்கிறது, யா ஆக்கிரமிப்பாளர்கள் யார் யார் என்கிற முழு விவரத்தையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஆக இப்போ என்ன ஆயிருக்கு பாருங்க, இவர்கள் பெருவழித்தளத்துக்குள்ள சர்வதேச மையம் கட்டுகிறோம் என்று உள்ளே வந்தாங்க. அதற்கு வந்து பெருமானாருடைய உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சன்மார்க்கர்கள் பெருமானாருடைய உந்துதல் காரணமாக அதற்கு தொடர்ந்து வந்து பல்வேறு தரப்புகளில் எதிர்ப்பு சொல்லப்பட்டது. காரணம், பெருமானார் இப்போ வந்து பெருவழித்தளத்திற்குள்ள செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்ட்டு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் போராட்டங்கள், நான் ஆனால் நாங்கள் இப்படி தான் கட்டித்தருவோம் அப்படி தான் கட்டித்தருவோம்லாம் சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்கிற ஒரு தன்மை நட அது தன்மை தன்மை தான் இப்போ வந்து அவசியமாக இருக்கிறது. அதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அனைவர் மனத்திலும் இருந்த ஒன்று. ஆக நீங்கள் வந்து இருக்கிற இடத்த முதல்ல பராமரிங்க. தொடக்கத்துலேருந்தே நம்ம காணொலி அதை சொல்லுங்க, இருக்கிற சாப்பாடு சமையலில் வந்து ஒழுங்காக நல்லா நல்ல நல்ல சோறு பண்ணி போடுங்க. அங்கே காலையிலேருந்து மூன்று வேளை மட்டும் உணவு இல்லாமல் காலை எப்பொழுதுமே அடுப்பு புகைந்து கொண்டிருக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமானார் சொன்னதைப் போல வருவோருக்கு உணவு இல்லை என்கிற குறை இல்லாமல் காலையிலேருந்து இரவு வரைக்கும் உணவு போடணும்னு சொன்னோம். சுற்றியும் வந்து சிசிடிவி கேமராக்களை வைத்து பாதுகாவலர்களை நியமிங்க. அதுக்கு எவ்வளோ ஆக போகுது? நான்கு வாயிலுக்கு முக்கியமான பாதுகாவலர்களை போட்டு சிசிடிவி போட்டு கண்ட்ரோல் ரூம் போட்டு கண்காணிக்க முடியும். அங்கே சட்டவிரோதமாக அல்லது மது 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 குடிப்பது போன்ற வேறு செயலில் ஈடுபடக்கூடியவர்களை பிடித்து காவல்துறையிட்ட நம்ம ஒப்படைக்கலாம், அல்லது அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிகளை அவர்களை வந்து அகற்றலாம். இதையெல்லாம் செய்வதற்கு என்ன பல கோ பலாயிரம் கோடி ரூபாய் தேவை? நூறு கோடி ரூபாய் சர்வதேச மையம் இருந்தால்தான் ஒரு சிசிடிவி மாட்ட முடியுமா, ஒரு கண்ட்ரோல் ரூமுக்கு வைக்க முடியுமா, ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸ் போட முடியுமாங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? ஆக எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் வந்து டாய்லெட் சுத்தமாக இல்லை, அதே போல் வந்து ரோட்டில் நாலு இடத்துல வந்து மண் வந்து தண்ணி தேங்கி நிற்கிது அப்படின்னா இதுக்கு சர்வதேச மையம் கட்டினாங்க தான் அதெல்லாம் சரிப்படுத்த முடியும் அப்படின்றாங்க. ஐயோ, சோறு நல்லா காலையிலேருந்து நூற்றம்பது வருஷமாக சோறு போட்டிருந்தாருங்க பெருமானாருடைய அவருடைய பின்பற்றி வந்தவர்கள் எல்லாம் சோறு போட்டிருக்காங்க. அதை நல்லா இருந்த சாப்பாடு நல்லா இருந்தது வந்து இப்படி கூறு எடுத்து வச்சிருக்கீங்களே, நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மட்டும் சோறு போடுறீங்களேன்னு கேட்டால் அதுக்கு தாங்க சொல்கிறோம் சர்வதேச மையம் கட்டிட்டா சரியாக போயிடும் அப்படின்றாங்க. ஏங்க அதே போல் வந்து தர்மசாலையில் இடம் பத்தலையே, கொஞ்சம் பெருசாக வந்து கட்டலாமே, எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னா த நூறு கோடி ரூபாயில் சர்வதேச மையம் வந்துட்டு எல்லாம் சரியாக போயிருங்க அப்படின்றாங்க. இப்படி எதற்கெடுத்தாலும் நூறு கோடி ரூபாய் அளவில் சர்வதேச மையம் கட்டினால்தான் இதெல்லாம் சரியாகும் என்ற நகைச்சுவையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல என்ன சொன்ன இதில் இதில் என்ன பிரச்சனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் இந்த லெட்டர் பேட் சங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைமைச் சங்கம் ஒன்று இருக்கிறது. அது ஏன் லெட்டர் பேட் சங்கம்னு நான் பல தடவை விளக்க சொல்லிட்டேன். அவங்களுக்கே தெரியும், அவங்களுக்கே ஆஃபீஸ் அலுவலகம் வந்து வடலூரில் கிடையாது. அவர்கள் பொதுக்குழு செயற்குழுவில் ஊரில் அவங்கவுங்க வீட்டில் கூட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எனவே தான் நம்ம சொல்கிறோம், அது ஒரு ஒரு முறையான ஒரு அங்கீக பதிவு செய்திருந்தாலும் கூட அது முறையாக செயல்படுகிறதா, முறையாக இயங்குகிறதா, வடலூரில் அமர்ந்து கொண்டு எத்தனை காரியங்களை செய்ய வேண்டியிருக்கிறது ஒரு தலைமைச் சங்கம் என்பது, அவ்வாறு செய்கிறதா, படப்பை பாலகிருஷ்ணன் உருவாக்கிய அந்த நோக்கத்தில் அது இயங்குகிறதா அப்படின்னா இல்லை. இது எல்லா ஊருக்கே தெரிந்த ஒன்று. எனவே இப்போ என்ன செஞ்சாங்க வந்து பார்த்தீங்கன்னா, தொடக்கத்தில் இதோட ஒட்டுமொத்தமான இந்த சர்வதேச மையம் என்கிற பெயரில் எதிர்ப்புகள் புறப்பட்ட உடனேயே மனு தந்த யாருக்குமே பதில் கொடுக்கல இவங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஐந்தாறு மாதங்களாக மனு அளித்த யாருக்குமே எந்த பதிலும் இந்து சமய அறநிலையத்துறையால் அளிக்கப்படவில்லை. நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த பிறகுதான் அவசர அவசரமாக அந்த செயல் அலுவலர் வந்து எல்லாத்துக்கும் பதில் அனுப்புகிறார். என்ன அனுப்புகிறாரு? நீங்கள் நினைப்பதை போல சர்வதேச மையம் ஏதோ வேறு ஏதோ இல்லை, மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கரில் தான் குறு சிறுசாக கட்ட போகிறோம், மீதி வந்து பார்த்தீங்கன்னா கிளைச்சாலைகளை கட்டுகிறோம், கழிவறை கட்டுகிறோம், தங்குமிடம் கட்டுகிறோம், உணவிடம் கட்டுகிறோம் என்று சொன்னார்கள். இந்த கிளைச்சாலை என்பது தொடக்க காலத்தில் சர்வதேச மையம் என்கிற பெயரில் வந்தபோது இவர்கள் எதுவுமே வெளியில் சொல்ல கிடையாது. தொடக்கத்திலிருந்தே சர்வதேச மையம் என்றால் என்ன என்று இன்று வரை அவர்களால் ஒரு விளக்கமே சரிவர அளிக்கப்பட முடியவில்லை அப்படிங்கிறதா இருக்குது. இவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இவர்களுக்கு ஆதரவானவர்களை கருத்து கேட்பு கூட்டமாக நடத்தி அவர்களுக்கு அதை போட்டோ எடுத்து ஆவணப்படுத்தி கருத்து கேட்பு கூட்டம் நடத்திவிட்டோம். முன்னதாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பாக, அதாவது ஜனவரி மாதத்திற்கு முன்பாகவே, நான்கைந்து மாதங்களுக்கு முன்பாகவே பார்வதிபுரம் பார்த்திபன் அவர்கள் தெள்ளத் தெளிவாக மேட்டுக்குப்பத்தில் நடைபெற்ற அந்த நிகழ்வின் போது நிகழ்வின் போது கேள்வியாக கேட்டார், என்ன செய்ய போறீங்க எங்களுக்கு சொல்லுங்க, என்னம்மா இப்போ எப்படி கட்ட போறீங்க, பார்வதிபுரம் மக்களுக்கு வந்து என்ன இதனால் என்ன இடையூறு ஏற்பட போகிறது, இதெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அந் இன்று வரை அதற்கு பதில் கிடையாது. இப்படி மனுக்கள் மனுக்கள் போட்டு வழக்கு நீதிமன்றத்துக்கு போன உடனே மனுவுக்கு பதில் சொல்கிறது, அப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் போராட்டங்கள் அதிகமான உடனே, ஆர்ப்பாட்டங்கள் அதிகமான உடனே பார்வதி மக்கள் மக்களை எல்லாம் அந்த ஊர் மக்களை அவசர அவசரமாக வர வர வைத்து ஒரு ஒரு படங்கள் போட்டு இதுதாங்க சர்வதேச மையம் என்று அவர்கள் அதை வந்து ஒப்புதல் பெற வேண்டிய மக்களிடம் தகவல் சொல்கிறார்கள். இதுதான் நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் இந்த நூறு ஏக்கர் நூறு கோடி ரூபாய் செலவில் இங்கே சர்வதேச மையம் கட்டுகிறோம், இது அரசு நிலம் அல்ல என்பது அரசாங்கமே சொல்லிவிட்டது நீதிமன்றத்தில். இது தனியார் நிலமா, அது வந்து ராமலிங்க வள்ளல் பெருமானார் பெயரில் பட்டா நிலம் அது. அது வந்து அதே போல் வந்து த சன்மார்க்கம் என்பது இந்து சமய அறநிலையத்துறை கீழே வராது, அது ஒரு ச தனி நெறி, அது ஒரு தனி நெறி. அதாவது வேறு ஒருத்தர் வீடு, வேறு ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வேறு ஒருத்தருடைய நடு அரங்கிலேயே அமர்ந்து கொண்டு நாங்கள் வந்து அரசாங்கம் செலவு செய்து அங்கே வந்து சர்வதேச மையம் கட்டுகிறது என்று சொல்வதே ஒரு வேடிக்கையான ஒன்று தான். ஆக இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரிடமுமே இதற்கு வந்து சன்மார்க்க சங்கம்னா இந்த இந்த லெட்டர் பேட் சங்கத்தை சேர்ந்த இரண்டு மூன்று லெட்டர் பேட் லெட்டர் பேட்டில் கொடுத்துருக்காங்க. அவர்களை தவிர எந்த சன்மார்க்க சங்கமும் இதுவரை ஆதரவு கொடுக்கல. ஆக அவர்களெல்லாம் ஏன் ஆதரவு கொடுக்காம இருக்காங்க? எதிர்க்காம இருக்கலாம், கொடுக்கல இல்லை, ஆதரவு கொடுக்கல, அப்போ இது என்ன ஃபேக்ட்? ஸோ இப்படி ஒரு ஃபேக்டெல்லாம் இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் அழுத்தங்கள் அதிகமானால் மட்டும் அவர்கள் வந்து நாங்கள் இதை செய்கிறோம், இப்படித்தான் கட்டப் போகிறோம், இதற்கு நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னா, நீங்கள் இங்கே மட்டும் இல்லை, பார்வதிபுரம் மக்களுக்கு மட்டுமே இல்லை, இங்கே தமிழ் தேசிய பேரவையினுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அந்த சான்றோர் ஆன்றோர் பெருமக்களை வந்து அவர்களை அழைத்து இந்து சமய அறநிலையத்துறையில் இதே படம் காமிச்சாங்க. இந்த படத்தையெல்லாம் காமிச்சு நாங்கள் இப்படி கட்ட போகிறோம் இப்படி கட்ட போகிறோம்னு சொல்லிட்டு, ஐயா இதில் திருத்தம் திருத்தமெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் உங்களை கூப்பிடல, வேண்டாம்னு சொல்லக்கெல்லாம் உங்களை கூப்பிடல, இப்படி தான் கட்ட போகிறோம், நீங்கள் வந்து தமிழ் சார்ந்த மெய்யியல் சார்ந்தவங்களாக இருந்தாலும் உங்களை கூப்பிட்டு காமிக்கிறோம், உங்களை காமிச்சிட்டு நாங்கள் உங்களை எல்லாம் விளக்கம் சொல்லிவிட்டோம் என்று நாளைக்கு நாங்கள் சொல்லிக்குவோம். டாக்குமெண்ட் கோர்ட் நீதிமன்றத்தில் கேட்டால் எல்லாத்தையும் கூப்பிட்டு விளக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நாங்கள் வந்து உங்களிடம் ஆலோசனை கேட்கவில்லை, உங்களிடம் ஒப்புதல் கேட்கவில்லை, நாங்கள் கட்டுறோம், இப்படி தான் கட்டுறோம், அதை பார்த்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்களை அனுப்பிச்சாங்க. அவங்க வெளியே வந்து அவர்கள் வந்து நேர்காணல்கள் யூடியூப்பில் கொடுத்தது இருக்குது. ஆக இப்படி எந்த ஒரு ஆலோசனையும் யாரிடமும் கேட்காமல் தமக்கு வேண்டப்பட்ட ஒரு சிலரை வைத்துக்கொண்டு ஒரு கண்துடைப்பு கருத்து கேட்பு கூட்டம் நடத்திவிட்டு, அதே போல தங்களுக்கு ஆதரவான ஒரு கூட்டத்தை சன்மார்க்க சங்கமாக வைத்து அதை தலைமைச் சங்கமாக தலைமைச் சங்கத்தை கைப்பற்ற வைத்து அதனுடைய தலைவராக ஆக வைத்து அது ஒரு ஆலோசனை கொடுத்து படப்பை பாலகிருஷ்ணன் மூலமாக ஒரு கடிதத்தை வந்து அரசுக்கு கொடுத்து அதை நிறைவேற்றுகிறோம் என்று தான் இவர்கள் நிறைவேற்ற வந்தாங்க. அப்படி எந்த ஆனால் எந்த விதமான டிரான்ஸ்பரன்சி என்கிற வெளிப்படைத்தன்மையே இல்லை. வெளிப்படைத்தன்மை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ தூரம் பிரச்சனையாக இருக்காது. நீதிமன்றத்தில் சுரேஷ்குமார் நீதியரசர் கேட்கிறாரு, எத்தனையோ கோவில்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறை ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செஞ்சு எல்லா கோவில்களுக்குமே செய்கிறீங்களே, அங்கெல்லாம் வராத எதிர்ப்பு வடலூரில் வந்தது, அப்போது நீங்கள் யோசிக்க வேண்டாமா என்கிற கேள்வியை கேட்டார். அதைத்தான் நம்மளும் கேட்கிறோம். எல்லா கோவில்களிலுமே புனருத்தாரணம் அதே போல் இப்பொழுது மாநாடுகள்லாம் நடத்தி கொண்டிருக்கிறது இந்து சமய அறநிலையத்துறை. அங்கெல்லாம் யாரும் உங்களுக்கு போய் அப்ஜெக்ஷன் பண்ணலையே. ஆனால் எதற்கு வந்து இந்த அப்ஜெக்ஷன் வந்துச்சு? இது பெருவழித்தலம், வள்ளலாருடைய பட்டா, வள்ளலாருடைய பெயரில் பட்டா இருக்கக்கூடிய நிலம். இதை அரசாங்கமே ஒப்புக்கொண்டிருக்கிறது நீதிமன்றத்தில். அது எண்பது காணி நிலம் கொடுத்தது நீதிமன்றம் உறுதி செய்துவிட்டது. அதில் எழுபத்தி ஒன்பது ஏக்கர் தான் தற்போது வந்து அரசு வசம் இருக்கிறது. அதிலேயும் ஆறரை ஏக்கரை வந்து ஒரு சிவாச்சாரியர் கைப்பற்றி வைத்திருக்கிறார். மீதி இருபத்தி ஏழு ஏக்கர் இடம் அடையாளம் காணப்பட வேண்டும் என்று இத்தனை உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிற நிலையில் இவை ஒழுங்கப்பட வேண்டும் என்பதுதான் சன்மார்க்க சங்கத்தினருடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருந்தது. ஆக நீதிமன்றத்தில் இதெல்லாம் பண்ணாங்க. அதற்கு பிறகு இடையில என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? நான் சொல்வது இந்த இந்த குழு ச தங்களை சங்கத்தவர்கள் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு குழு இருக்கு இல்லைங்களா? அந்த குழு இடையில என்ன செஞ்சது, இந்து சமய அறநிலையத்துறையுடைய அதிகாரிகளுக்கு வந்து தூண்டிவிட்டோ அல்லது அவரோட ஒப்புதலோடோ ஒப்புதலோடோ பார்வதிபுரம் மக்கள் எண்பது காணி நிலம் தானமாக கொடுத்த அந்த பட்டியலை விவரத்தை இந்த தெய்வ நிலையம், வடலூர் தெய்வ நிலையம் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் வெளியிடப்படக்கூடிய புத்தகத்திலிருந்து அகற்றிட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு குரல் பதிவும் வந்து வலம் வந்தது. அந்த குரல் பதிவு என்ன சொல்கிறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பார்வதிபுரம் மக்கள் வந்து தானமாக எல்லாம் கொடுக்கல, தானமாக கொடுக்குற அளவுக்கு வள்ளலார் என்ன அவ்வளவு சாமானியரா, அவர் வந்து பணம் கொடுத்து தான் வாங்கினார் என்று. ஆக புத்தகத்திலிருந்து எண்பதுக்கான நிலத்தை அதற்கான விவரங்களை துண்டித்து எடுத்து விடுவது. அதற்கு பிறகு இது வந்து தானம் கொடுக்கல, இது வந்து விலைக்கு தான் கொடுத்தாங்க என்று சொல்வது. ஆக பெருவழித்தலத்தை நாளை காக்க வேண்டும் என்றால் அந்த இடத்தை நாங்கள் தான் கொடுத்தோம் என்று பார்வதிபுரம் மக்கள் உரிமை கொண்டாட முடியாதவாறு செய்கிறது. அதுதான் இவங்க லோக்கல் ஸ்டாண்ட் இவங்களுக்கு இல்லை என்று சொல்வதற்காக இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குயுக்தியாக நயவஞ்சகத்தோடு இவர்கள் செய்த செயல் அது. அப்போ பார்வதிபுரம் மக்களை துண்டிச்சிறது. அதற்கு பிறகு இங்கே போராடக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சன்மார்க்கர்கள் அல்ல, சன்மார்க்கர்கள் அல்ல, அவர்கள் வந்து மாமிசம் உண்பவர்கள், புலால் உண்பவர்கள், அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு இங்கே வந்து போராட உரிமை இல்லை, கேட்க உரிமை இல்லை என்று சொல்வது. அப்புறம் நீங்கள் வந்து வேற எங்களை போன்ற சன்மார்க்க ஆர்வலர்களும் ஊடகவியலாளர்கள் வந்தபோது இவர்களெல்லாம் போலி ஊடகவியலாளர்கள், வேண்டுமென்றே அரசுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் என்று பொய் பேசுவது. ஆக தொடர்ந்து பார்வதிபுரம் மக்களை துண்டாடி துண்டாடி விடுவது, இங்கே போராடக்கூடிய கேள்வி கேட்கக்கூடிய மக்களை எல்லாம் அரட்டு மிர மிரட்டுவது, அடிபணிய வைப்பது, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அச்சுறுத்துவது, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பொய் பேசுவது, இவர்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை என்று பொய் பேசுவது, இப்படி இப்படிப்பட்ட ஒரு மலிவான ஒரு அரசியலைத்தான் இந்த சிறு குழு செய்து கொண்டிருந்தது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பிறகுதான் நீதிமன்றத்தில் வழக்கு போச்சு. நீதிமன்றத்தில் வழக்கு போகும்போது நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்கள் தெளிவாக அவர் வந்து ஏற்றுக்கொண்டு அவர் சொல்லியது என்னென்னா, நீங்கள் வந்து இதே இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வழக்கறிஞரை பார்த்தே கேட்டார் அவர், நீங்கள் வந்து ஏதோ வெளினா வேறு ஏதோ விண்வெளி மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் மனுதாரர் வழக்கறிஞர் நூற்றி ஆறு ஏக்கரும் பெருவழித்தலம் தான் என்று அவர் வந்து உறுதியாக வாதம் செய்கிறார், அதைத்தான் வள்ளலாருடைய பாடல்களும் தெரிவிக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டார். ஆக நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தலத்தை மீட்க வேண்டியது, ஆக்கிரமிப்பட்ட இடத்தை மீட்க வேண்டியதுதான் முதல் கடமை. அந்த இன்டரிம் டைரக்ஷனில் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக நீதியரசர் தெரிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆங்கிலம் தெரிந்தவர்கள் அப்படின்னா தெரியாதவர்கள் தெரிந்தவர்கள்ட்ட கேட்டு சொல்லிக்கோங்க. எங்களை பார்த்து போலிகள், எங்களை பார்த்து நீதிமன்ற தீர்ப்பை எல்லாம் தவறாக வெளியே சொல்கிறார்கள், தவறாக திரிக்கிறார்கள் என்றெல்லாம் உளறி கொட்டி கொண்டிருக்கக்கூடிய மனநோயாளிகளே, முதல்ல நீங்கள் வந்து நீதிமன்றம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க, நீதிமன்றத்தினுடைய ஆர்டரை வந்து வாசிக்க கற்றுக்குங்க, அல்லது வந்து பெரியவங்க யாராவது சொன்னாங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு சன்மார்க்கமும் தெரியல, சட்டமும் தெரியல, அதே போல் வந்து அங்கே இப்போ பெருவழித்தலத்தை பற்றின எந்த அறிவும் அடிப்படை அறிவும் இல்லை. பொய் பேசியே நீங்கள் எல்லா காரியத்தையும் சாதித்து விடலாம் என்று நினைத்தால் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்டுறலாம், பெருமானார் விட்டு விடுவாரா? இந்த இதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. என்ன சொல் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. If those encroached lands are retrieved, ரிட்ரீவ்டுனா என்ன? திரும்ப எடுப்பு எடுப்பது, கைவசப்படுத்துவது, கோவில் சார்பாக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்தோடு குறிப்பாக பெருவழி தளத்து தளத்தோடு ஒன்று சேர்ப்பது, retrieved. The total extent of the land for the Vallalar temple would be more than sufficient and in that case, அப்படி எடுத்துட்டோம்னா வள்ளலார் கோயிலுக்கான இடம் வந்து தற்போது இருப்பதோடு கூடுதலான இடம் கிடைக்கும். In that case, the plea now raised by the H R N C department and our state government with regard to the uh, proposed construction, uh, construction of Vallalar International Center, that is uh, Sarvadesa Vallalar Mayam, the presence of Vallalar Temple at Vadalur can be addressed. இந்த இடத்தையெல்லாம் நீங்கள் மீட்டு எடுத்துட்டீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை கோரிக்கை வைக்கக்கூடிய இந்த சர்வதேச மையம் என்கிற அந்த கட்டுமானத்தை பற்றி அப்பொழுது நாம் பேசலாம். அப்போ அது வரைக்கும் பேசவே கூடாது என்பதுதான் இந்த ஆர்டர் தெரிவிக்குது. இது யாராவது வந்து இது வழக்கறிஞர்கிட்ட யாருக்கா கேட்டு தெரிஞ்சுக்குங்க, இது இப்படி ஆர்டர் போட்டிருக்காங்க, இந்த ஆர்டர் காப்பி எப்படி எடுக்கிறது தெரியலன்னா அதே சொல்லுங்கள், நான் வேணால் சொல்லித்தர்றேன் எப்படி இந்த ஆர்டர் காப்பியை நம்ம வந்து ஆன்லைனில் எடுக்கணுன்ட்டு. எனவே தொடர்ந்து நீ பொய்யை பொய்யை பேசி கொண்டிருப்பது, தொடக்க தொடக்கத்திலிருந்து இன்று வரை பொய் பேசி கொண்டிருப்பது, போலியாக நடித்து கொண்டிருப்பதெல்லாம் நாங்கள் அல்ல. இந்த அரைவேக்காடு பள்ளி வாள்கள் கூறக்கூடிய பள்ளி வாள்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய அவர்கள் முதலாளிகள் தான் அவ்வாறு பொய் பேசி கொண்டிருக்கிறார்கள். இடுக்கு என்பதற்கு அவர்கள் புதிதாக வந்து பார்த்தீங்கன்னா துன்பம் என்று ஒரு விளக்கம் கொடுத்தாங்க, அது ஒரு பொய். அது இடுக்கு என்று வள்ளலார் பொய், அந்த துன்பம் என்கிற பொருளை சொல்லவே கிடையாது. அடுத்து பார்வதிபுரம் மக்களுக்கு பணம் கொடுத்து தான் வாங்கினார்கள் என்று சொல்வது அடுத்த பொய். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஞான சபையை சுற்றி ஒன்றும் கிடையாது, எல்லாம் வந்து சித்தி வளாகத்தில் தான் எல்லா ஆற்றலும் இருக்கிறது, அங்கே தான் இறைவர் குடிகொண்டிருக்கிறது, அந்த இடத்தை நோக்கி மக்களை திசை திருப்புவதற்காக கூறப்பட்டதும் பொய் தான். அதே போல் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்ற மாத பூசத்திற்கும் தைப்பூசத்திற்கும் மட்டும்தான் வந்து வ வர்றாங்க, மற்ற நாள்லாம் பாழடைஞ்சு போய் அந்த கட்டடம் கிடக்குது அப்படின்னு பொய் பேசியதும் இந்த பொய் போலி கும்பல் தான். எனவே தான் நாங்கள் அன்றாடம் ஆயிரம் பேர் வரும் வகையில் அந்த இடத்தை வந்து சர்வதேச மையம் கட்டி ஆயிரம் பேர் டெய்லி நாங்கள் கூட்டு வந்துருவோம் என்று கூறியதும் பொய். வள்ளல் பெருமானார் அந்த இடத்துல மாத பூசத்திற்கும் தைப்பூசத்திற்கும் தான் வழிபாட்டுக்குரிய சிறந்த நாளாக சொல்லி அதை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு சாமு கந்தசாமி பிள்ளையருடைய பாடல்களில் ஆதாரங்கள் சான்றுகள் இருக்கின்றன. அதே போல பெருமானார் வந்து அங்கே தர்மசாலை தர்மசாலையும் சுற்றி வந்து வணங்க வேண்டும், பாடல் பாட வேண்டும் என்கிற வழக்கம் இருந்திருக்கிறது. சாமு கந்தசாமி பிள்ளை அவர்கள் செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அதே ஞானசபையிலே வந்து வெளியே நின்று கொண்டு நம்மவர்கள் தேகசுத்தியோடும் கரணசுத்தியோடும் வெளியே நின்று கொண்டு விளக்கை ஏற்றி ஏற்றி பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் அல்லது எழுபத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்ட வயதான வயதானவர்கள் அவர்களிடம் கொடுத்து உள்ளே உள்வாயில்களில் சமீபத்தில் விளக்கு வைக்க வேண்டும் அப்படிங்கிறார். அப்படி பார்த்தா உள்வாயிலில் ஏழு வா ஏழு வாயில்களை விளக்கு வைக்கணும், ஞானசபை நடுவழில் விளக்கேற்ற வேண்டும் என்பதை விளக்கு மட்டும்தான் வைத்து வரப்பட்டு சொல்லப்ப சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது இதெல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாருடைய ஆவணங்கள் இருக்கிறது, சாமு கந்தசாமி பிள்ளை ஆவணங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு எதுவுமே இதை பற்றியெல்லாம் மக்களிடம் சொல்லாமல் ஒட்டுமொத்தமாக சர்வதேச மையத்தை எப்படியாவது கட்டிடணும், முதியோர் இல்லத்துக்கு வந்து அந்த மதுரைக்காரர் வந்து மேனேஜர் ஆயிடணும், அப்புறம் அந்த வைத்தியசாலை என்கிற அந்த சித்த மருத்துவ லேகியம் விற்கிற இடத்துக்கு வந்து இந்த இந்த ஈரோட்டுக்காரர் அவர் வந்து முதலாளி ஆயிடணும், அப்புறம் வந்து அந்த தலைமை பொறுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் அருள்நந்தி சிவாமி, இப்படி வந்து இன்னொருத்தர் செயலாளர் பொறுப்பில் இவர்களே இப்பொழுதே பொறுப்புகளை பகிர்ந்து கொண்டு அது எல்லாமே தங்கள் வசம் நூறு கோடி ரூபாய் ஒட்டுமொத்த சர்வதேச மையமும் நூற்றி ஆறு ஏக்கரும் ஒட்டுமொத்தமான சன்மார்க்க சங்கமுமே எங்கள் வசம் வந்துவிடும் என்று கற்பனையில் மிதந்து கொண்டிருந்தவர்களுக்கு தலைமேல் இடியாக விழுந்திருக்கிறது. உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவுகள் அனைத்துமே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அற்புதங்களும் அத்தனை திருவிளையாடல்களுமே இந்த போலிகளின் முகமூடிகளை கிழித்து தொங்கவிட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. மாறாக உண்மையிலே உண்மையாகவே சன்மார்க்க சங்கத்திற்கும் வள்ளல் பெருமானாருக்கும் அவர்களுக்காக மனம் உருகி நெகிழ்ந்து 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 பாடுபடக்கூடியவர்களை போலிகள் என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் இது காலத்தின் கோலம் அல்ல. அவர்கள் மீண்டும் மீண்டும் அவர்கள் மேலும் மேலும் தங்கள் பாவ மூட்டைகளை பாவக்கணக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் இன்னும் எத்தனை உடல் எடுக்க வேண்டுமோ அது இறைவருக்குத்தான் தெரியும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.